எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் மேலையூர்னு சொல்லுவாங்க. கருவாழக்கரை மேலையூர். மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. மந்தக்கோவில் தெருவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் 21, நீளம் 44ன்னு சொல்லிட்டு 925 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 700 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. கிழக்க பார்த்த திசையிலையும் இருக்குது. ரோடு வசதி அமைந்துள்ளது. இபி சர்வீஸ் லைனும் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. அதேமாதிரி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.